இன்றைய மன்னா சங்கீதம் 16:7 வசனம். சங்கீதம் 16:7. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன் என்று தாவீது சொல்கிறார். நமக்கு ஆலோசனை தருகிற தேவன். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவருக்கு ஒரு பெயர் ஆலோசனை கர்த்தா. அவருடைய ஆலோசனை என்றென்றைக்கும் நேர்த்தியானதாகவும் இருக்கும், நிலை நிற்கிறதாகவும் இருக்கும். அவருடைய ஆலோசனையில் அவர் பெரியவர். அவருடைய ஆலோசனைகள் நம்மளை நித்திய வழியிலே நடத்தும். அவருடைய ஆலோசனைகள் நம்மளை செவையான வழியிலே நடத்தும். அவருடைய ஆலோசனைகள் நாம் சென்றடைய வேண்டிய இலக்கை போய் சென்றடைய நமக்கு உதவியாக இருக்கும். வேதத்துல அநேகருக்கு கர்த்தர் ஆலோசனை சொல்லியிருக்கிறார், என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும். தாவீது அநேக ஆலோசனைகளை கர்த்தரிடத்துல பெற்ற மனுஷன். அதனால்தான் சொல்கிறார், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். உங்களுக்கு எத்தனை முறை ஆலோசனை கொடுத்திருக்கிறார். இப்போ நீங்க கடந்து செல்கிற பாதையிலும் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். எதற்காக குறிப்பா ஜெபிக்கிறீங்களோ அந்த விஷயத்துல கர்த்தருடைய ஆலோசனைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்த ஆசீர்வதியும். உம்முடைய ஆலோசனைகள் அவர்களுக்கு கிடைக்கட்டும். நீர் ஆலோசனை கர்த்தா, நீர் பெரியவர் அப்பா, ஆலோசனையில் பெரியவர். அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க, பலப்படுத்துங்க, பெருகச் செய்யுங்க. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.